ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். நான் Bhagya Ashok, Reiki grand master and tarot card reader. இப்போ நம்மளோட வீட்டில் சாமி படம் எந்தெந்த டைரக்ஷன்ல வைக்கலாம், அப்படி வைக்கிறப்போ அந்த வைப்ரேஷன் வந்து இன்னும் கூடும். அதுதான் நம்ம நிக்கிற இடம். இப்போ வந்து படுக்கிறதுக்கே சொல்லுவாங்கல்ல, இந்த மாதிரி இந்த இடத்துல தலை வச்சு படுக்கக்கூடாது, இந்த மாதிரி படுக்கக்கூடாது. ஏன்னா அதோட காந்த ஈர்ப்பு சக்தி, அதனாலதான் வந்து அந்த விஷயங்கள்லாம் சொல்றாங்க. அதே மாதிரி இப்ப சாமி படம் எந்த டைரக்ஷன்ல வைக்கலாம் அப்படின்றது, எந்த டைரக்ஷன்ல உங்களோட வீட்லயா இருந்தாலும் சரி, இல்ல நீங்க வந்து ஆஃபீஸ் ரூம்லயா இருந்தாலும் சரி, எந்த டைரக்ஷன் வச்சா உங்களுக்கு வந்து ஃபேவரபிளா இருக்கும் அப்படின்றத சொல்றேன். இப்ப வந்து நீங்க சாமி படம் பொதுவாவே வைக்கணும் அப்படின்னா கிழக்குலையும் வடகிழக்குலையும் ரொம்ப ஃபேவரபிளான டைரக்ஷன். நீங்க எதுவுமே யோசிக்கவே வேண்டாம். இதுதான் வந்து ஈசானி மூலை. நீங்க தாராளமா வைக்கலாம் கிழக்குலையும் வடகிழக்குலையும். அதாவது கிழக்குல சாமி படம் இருக்கணும், நீங்க வந்து அது மேற்க பார்த்த மாதிரி இருக்கும். கிழக்குல வைக்கிறீங்கன்னா மேற்க பார்த்த மாதிரி இருக்கும். அப்ப நீங்க வந்து நின்னு கிழக்க நோக்கி நீங்க சாமி கும்பிடுவீங்க. இந்த டைரக்ஷன்ல உங்களோட வீட்டுல வைங்க. இது ரொம்ப ரொம்ப பெஸ்ட் டைரக்ஷன் சொன்னா இதுதான். அதுக்கு மேல சிலர்லாம் வந்து தெரியாம வாயு மூலையில, அக்னி மூலையில இதுல எல்லாம் வந்து சாமி படத்தை கொண்டு வச்சிடுறாங்க. அது வந்து கம்ப்ளீட்டா ஒரு பிக் நோ. அந்த இடத்துல மட்டும் வைக்கவே கூடாது. நீங்க அக்னி மூலை வாயு மூலையில மட்டும் எப்பவுமே வைக்கவே கூடாது. ஸோ இந்த பாயிண்ட் ஃபர்ஸ்ட் நோட் பண்ணிக்கோங்க. மெயினான பாயிண்டே இதுதான். அதுக்கப்புறம் நீங்க வந்து சிவனோட படத்தை வைக்கிறீங்க, சிவன் வழிபாடு பண்றீங்க அப்படின்னா சிவனோட படம் சவுத் வால்ல நீங்க வைக்கலாம். ஸோ அது வந்து ரொம்ப ஃபேவரபிளான டைரக்ஷனா இருக்கும். அதுக்கு மேல நீங்க கீழே தரையில வந்து சாமி படம் வந்து வைக்கக்கூடாது. அப்படி கீழே தான் வச்சு கும்பிடுற மாதிரி அமைப்பு அந்த இடத்துல இருக்கு அப்படின்னா கீழே ஒரு துணி போட்டாவது அட்லீஸ்ட் வைங்க. நார்மலா ஒரு சின்ன ஒரு டேபிள் மாதிரி, நிறைய அந்த நாற்காலி டேபிள்லாம் இருக்கும்ல குட்டியா, அது சாமி கும்பிடுறதுக்குனே நிறைய டேபிள்லாம் இருக்கு. ஸோ அந்த டேபிளை வச்சு நீங்க அதுக்கு மேல சாமி படம் வச்சு நீங்க வழிபாடு பண்ணலாம். இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது உங்களுக்கு ஒரு போட்டோ எடுத்து வச்சிருக்கிறேன். இப்ப விநாயகர் படம் வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். விநாயகர் படம் எப்ப நம்ம வச்சாலும் சரி, விநாயகர் படத்தோட ரைட் சைட்ல வந்து மகாலட்சுமி படமும் லெஃப்ட் சைட்ல வந்து குபேரரோட படமும் வைங்க. இது அருமையான ப்ராஸ்பரிட்டிய எந்த தடைகள் தடங்கல்கள் இல்லாம உங்களுக்கு அட்ராக்ட் பண்ணும். இப்ப அது ஸ்டாச்சுவா சிலைகள்ல வந்து நீங்க வச்சிருந்தாலும் சரி, இல்ல வந்து போட்டோ ஃப்ரேம்ல நீங்க வச்சிருந்தாலும் சரி, இந்த மாதிரி, அதாவது இங்க நடுவுல இருக்காரு விநாயகர், தெரியுதா?
விநாயகர் வந்து நடுவுல இருக்காரு. ரைட் சைடு பாத்தீங்கன்னா லக்ஷ்மி படம் இருக்கு, லெஃப்ட் சைடு பாத்தீங்கன்னா குபேரர் இருக்காரு. இந்த மாதிரி பேட்டர்ன்ல நீங்க வந்து வைங்க. ஏன்னா லக்ஷ்மி குபேரர் ரெண்டு பேருமே வந்து பணத்தை வாரி வழங்கக்கூடியவங்க. ஸோ ப்ராஸ்பரிட்டிக்கே உண்டான ரெண்டு பேரு. இந்த நீங்க ப்ராஸ்பரிட்டியை நோக்கி உங்களோட பணவரவை தேடி நீங்க ஒரு வேலைகள்ல ஈடுபடுறீங்க, உங்களோட ஜாப் பிஸ்னஸா இருந்தாலும் சரி, அதுல தடையில்லாம பாத்துக்கிறவர் வந்து விநாயகரை கும்பிட்டுட்டு போறப்ப எந்த தடையும் இருக்காது. ஸோ நீங்க உங்களோட வேலைகள்ல தடைகள் இல்லாம நீங்க எதிர்பார்த்த பண வரவை கொடுக்கறதுக்கு இவங்க மூணு பேரோட காம்பினேஷனை இந்த மாதிரி பேட்டர்ன்ல உங்களோட வீட்டுல வைங்க. ரொம்ப ரொம்ப அருமையான மாற்றங்கள், நல்ல இன்ஸ்டன்டான சேஞ்சஸ் தெரியும். அதே மாதிரி ராதா கிருஷ்ணனோட படம் வந்து வைக்கிறீங்க, சாமி படம் நீங்க வீட்டுல வைக்கிறீங்க அப்படின்னா பெட்ரூம்ல வைக்கலாம். இது ரொம்ப மேரேஜ் ஆயிருக்காங்க அப்படின்னா அவங்க பெட்ரூம்ல ராதா கிருஷ்ணன் படம் வைக்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம். அது எந்த டைரக்ஷன்ல வைக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நார்த் ஈஸ்ட் டைரக்ஷன்ல வைக்கலாம், ரொம்ப ஃபேவரபிளா இருக்கும். ஏன்னா இப்படி வைக்கிறப்போ மேரேஜ் ஆன கப்பிள்ஸ் இருக்கிற ரூம்ல வைக்கிறப்போ அவங்களுக்குள்ள அந்த நல்ல லவ் அண்ட் பாண்டிங் இருக்கும். ஏதாவது சண்டைகள்லாம் வந்தாலும் சரி சீக்கிரம் சீக்கிரமா வந்து அவங்க ரெண்டு பேரும் நல்லா ஈஸியா பேசிக்குவாங்க. ரொம்ப ஒரு பெரிய சண்டைக்குள்ள எல்லாம் கொண்டுட்டு போய் விடாது. அதனால ராதாகிருஷ்ணன் படம் நல்லா கண்ணுல தெரியிற மாதிரி பளிச்சுன்னு ஒரு பெருசாவே நீங்க வைக்கலாம். இதே வந்து கல்யாணம் ஆக போற பொண்ணோ இல்ல பையனோ இருக்காங்க அப்படின்னா, கல்யாணம் பார்த்துட்டு இருக்காங்க, மேரேஜ் பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களோட பெட்ரூம்லயும் வந்து இந்த படத்தை வைக்கிறப்போ கூடிய சீக்கிரத்துல கல்யாண வாய்ப்பு வந்து அமைஞ்சு வரும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம்தான், இதெல்லாம் நோட் பண்ணி நீங்க உங்களோட வீட்டுல ஃபாலோ பண்ணி பாருங்க. கண்டிப்பா பெரிய மாற்றங்கள் இருக்கும். Thank you.